ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரி தான் இந்த போட்டியில் நம்ம தான் ஜெயிச்சிருக்கிறோம் அப்படிங்கவும் அப்போ மகாலிங்கத்துக்கும் பசுபதிக்கும் ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. என்ன புவனா சொல்கிற, சொல்ல போனாக்கி உனக்கு தான் அந்த பதவியே கிடைக்கல, அப்புறமா எப்படி நம்ம ஜெயிச்சிருக்க முடியும் அப்படிங்கும்போது, ஆமாம் இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுது அப்படின்னு சொல்லவும், நீ என்ன சொல்கிறேன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்குமா அப்படின்னு சொல்லும் போது அப்போ மகாலிங்கமும் சொல்கிறாங்க, ஆமாம் மேடம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு புரியல அப்படிங்கும்போது, எப்போவுமே சரி நம்ம தோக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இன்னொரு பிளானை யோசனை பண்ணி வச்சுருக்கணும், அதை தான் நானும் செய்து வச்சேன் அப்படிங்கும்போது அப்போ என்ன செய்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் சரிதான் ரகுராம் வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சுது, ஆனால் மாயாவும் ஜானகியும் சும்மா இருக்க மாட்டாங்க, சொல்ல பொண்ணாக்கி நான் அந்த பதவியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொன்று தேர்ந்தெடுப்பாங்க, அதுதான் சிவா. சிவா அந்த பதவியில் உட்கார வைக்கிறதுக்காக அவங்க எப்படியும் அழைச்சிட்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அந்த பதவியை நானே தான் அவனுக்கு விட்டு கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறாங்க. சரி விட்டு கொடுத்தனால இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கும்போது இதை ரகுராம் வந்து கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டான், அதுவும் சிவாவை மாயாவும் ஜானகி தான் அழைச்சிட்டு போயிருக்காங்கன்னு அவனுக்கு தெரியும் போது கண்டிப்பா வந்து அந்த குடும்பத்துல இதனால ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே மகாலிங்கமும் பசுபதி அதிர்ச்சி அடைகிறாங்க. புவனா நீ இந்த அளவுக்கு யோசனை பண்ணியிருக்கிறியாம்மா அப்படின்னு கேட்கும்போது அப்ப புவனேஸ்வரி சொல்றாங்க, நான் ஜெயிச்சிருந்தா கூட எனக்கு இந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்காது, ஆனா சிவாவை ஜெயிக்க வச்சேன் பாத்தீங்களா, அங்கதான் புவனா நின்னுட்டா அப்படிங்கவும் உடனே வந்து இதை கேட்டுட்டு பசுபதி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. ரகுராமுக்கு சிவாவுக்கும் இப்போ ஒரு பிரிவினை கண்டிப்பா அந்த வீட்டுல ஏற்பட்டிருக்கும், இதனால ஒரு பெரிய பூகம்பமே ஏற்பட்டிருக்கும். ஏற்கனவே ரகுராம் வந்து மாயா ஜானகி கதிர் நம்மளை எதிர்த்து நிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்கள வெறுத்து ஒதுக்கிட்டு இருந்திருக்கிறான். இப்போ தன்னுடைய தம்பியும் வந்து தனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து கண்டிப்பா அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தியிருப்பா அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டு இவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை இன்னும் நம்ம ஊதி ஊதி பெருசாக்கணும், அதுக்கு கார்த்தி கண்டிப்பா வந்து இவங்க கண்ணில் பற்றவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புவனா வந்து அவங்க பசுபதிட்ட சொல்றாங்க. அதனால கார்த்திக்கு நீ ஃபோன் பண்ணி என்ன இருந்தாலும் சரிதான் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடவே கூடாதுன்னு நீ சொல்லி வச்சிரு அப்படிங்கும்போது சரிதாம்மா நான் சொல்லி வச்சிருந்தம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து இங்கே பார்வதி தான் காட்டுறாங்க. பார்வதி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது பத்மா வந்து சிவா போட்டு திட்டுறாங்க, நீ என்ன இருந்தாலும் சரிதான் அண்ணனை எதிர்த்து நீ இந்த பதவியில இருந்தது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லும் போது அப்போ பார்வதி வந்து பத்மா போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா எப்பவுமே நாங்கள் இந்த குடும்பத்துல வந்து அடிமையா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன, சொல்ல பொண்ணாக்கி என் புருஷன் செய்தது கரெக்டான வேலை தான், சும்மா சும்மா அவரை போட்டு நீங்க திட்டிட்டு இருக்காதீங்கன்னு அப்படின்னு பார்வதி வந்து பத்மாவுக்கு எதிராக இருந்தாங்க. இதனால பத்மா வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. இந்த மாயாவும் ஜானையும் சேர்ந்துக்கிட்டு எல்லாரையும் மாத்திட்டு இருக்கிறாங்க, இவங்களை இப்படியே விட்டுறக்கூடாது, ஃபர்ஸ்ட் இந்த மாயா வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு நாற்பது லட்ச ரூபா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாலிங்கத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மகாலிங்கத்திட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே மகாலிங்கம் சொல்றாங்க, ஏம்மா நானே பத்து ரூபா கூட கையில இல்லாம இருந்துட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா என்கிட்ட நாற்பது லட்ச ரூபா கேட்குற அப்படிங்கும்போது அதுதான் நீங்க நிறைய வந்து பிசினஸ் எல்லாம் பண்றீங்களா, அதுல ஒரு ரைஸ் மில்ல வர நீங்க எழுதி வைக்கிறேன்னு சொன்னீங்களா சீனுவுக்கு, அதனால அந்த ரைஸ் மில்ல வந்து வித்து நீங்க வந்து நாற்பது லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணுங்க அப்படிங்கவும் உடனே மகாலிங்கம் நினைக்கிறாங்க, ரைஸ் மில் இருக்குது, ஆனா அதுக்கு மேல வந்து கடன் இருக்குதே, இதை போய் நான் எப்படி சொல்லுவேன், இந்த அம்மா வேற நிலமை புரிஞ்சுக்காம இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப மகாலிங்க சொல்றாங்க, பேசாம நீங்களே இந்த ரூபாயை ரெடி பண்ணி என் கையில கொடுங்க, நான் கொண்டு சீனுட்ட கொடுக்குறேன் அப்படிங்கும்போது என்கிட்ட யாவது அவ்வளோ போனோம் அப்படின்னு பத்மா கேட்கவும், எப்படியாவது ரெடி பண்ணுங்க, மாயா வீட்டை விட்டு துரத்தணும்னா நம்மளுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க போகவும் பத்மாவும் யோசனை பண்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து துணி கடைக்கு தான் போகிறாங்க. அப்போ அங்கே போனதுமே வந்து சீனு வந்து அங்கே முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவன் எதுக்காக அங்கே வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ மாயா வந்து சேல்ஸுகள்கிட்ட சொல்கிறாங்க, என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ட்ரெஸ் பார்க்கணும் அப்படிங்கவும், சரி நீங்கள் அளவு சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அந்த உங்க ஓனர் இருக்காரு, அதே மாதிரிக்கு தான் என்னுடைய ஹஸ்பண்டும் இருப்பாங்க, அந்த அளவுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது சீனு பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து சீனு சொல்கிறாங்க, என்ன மச மசன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க, எல்லாத்தையும் சட்டு புட்டுன்னு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க வேலை பார்க்கப்பட்டவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு போகவும், பாத்தீங்களாமா இவர் இப்படிதான் திட்டிக்கிட்டே இருப்பாரு, உங்க ஹஸ்பண்ட் கூட இப்படிதான் திட்டுவாங்களா அப்படின்னு அந்த சேல்ஸ்கள் வந்து கேட்குறாங்க. அப்போ மாயா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து சீனுக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க பில்லு போட்டு முடிக்கவும் அவங்க சீனு வந்து ரொம்பவே பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா கேட்குறாங்க, என்னது வேலையில இவ்வளோ ஸ்பீடாக பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் உனக்கு நாற்பது லட்ச ரூபா நான் பணத்தை கொடுக்கணும்ல, அதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். எப்போ இந்த நாற்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி உன் கையில கொடுத்து உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாயா சொல்றாங்க, சரி சரி பார்க்கட்டும் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து கிஸ் கொடுத்துட்டு போறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சீனு வந்து அப்படியே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததான் வந்து அவங்க மகாலிங்கத்தை தான் காட்டுறாங்க. மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு வாராங்க. அங்க வந்ததுமே மகாலிங்கம் வந்து அவங்க பாட்டுக்கு எதையோ வந்து புலம்பிட்டே இருக்கிறாங்க. அப்ப புவனேஸ்வரியும் பசுபதியும் கேட்குறாங்க, என்னாச்சுது, என்ன புலம்பிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆ எல்லாம் இந்த பத்மாவோட விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. ஏன் பத்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து மாயாவும் சீனுவுக்கும் நடந்த அந்த பிரச்சனையை சொல்றாங்க. இது கிட்டதுமே புவனேஸ்வரி வந்து சொல்றாங்க, என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா மாயா வீட்டை விட்டு அனுப்பணும்னா நாற்பது லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கிறா, அதுக்காக வந்து அவன் என்கிட்ட இந்த நாற்பது லட்ச ரூபா பணத்தை கொண்டான்னு சொல்லிட்டு பத்மா என்கிட்ட வந்து கேட்குறா, அப்படின்னு இப்போ நாற்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டேன்னா மாயாவை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறலாம், அதுக்கப்புறமும் சீனுவுக்கும் அவ சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்றா. நாற்பது லட்ச ரூபா பணம் இருந்தா நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட போறேன் அப்படின்னு வந்து மகாலிங்க சொல்லவும், இது கேட்டதுமே வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க, இது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பு அப்படிங்கும்போது என்னம்மா சொல்ற அப்படின்னு வந்து அவங்க பசுபதி கேட்கும்போது, ஆமா நாற்பது லட்ச ரூபா பணத்தை நான் உங்களுக்கு தாரேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மகாலிங்கமும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீ சொல்ற கேட்கும்போது, ஆமா அந்த குடும்பத்துல எல்லா பிரச்சனைக்கும் காரணமே அந்த மாயாவால தானே, அந்த மாயாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டுட்டோம்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறாங்க. சொல்ல போனாக்கி கார்த்திக்கு வந்து அந்த குடும்பத்துல நம்ம சேர்க்கறதுக்கு இதான் நம்மளுக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்பு. அந்த மாயா வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டாக்கி அதுக்கப்புறமா அந்த குடும்பத்துல நம்ம ஈஸியாவே நுழைஞ்சிடலாம் உங்களை வச்சு அப்படின்னு மகாலிங்கத்திட்ட சொல்லவும், அப்போ உடனே வந்து மகாலிங்கம் கேட்குறாங்க, அதுக்கு நாற்பது லட்ச ரூபா பணம் வேணுமே அப்படின்னு சொல்லவும், அந்த பணத்தை நான் தரேன் அப்படின்னு புவனேஸ்வரி சொல்றாங்க.
இதை கேட்டதுமே வந்து மகாலிங்கம் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, நம்ம ஆட்டத்தை தொடங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் ஜானகி வந்து எப்படியாவது கார்த்தியை சீக்கிரமாக கண்டுபிடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே வரும்போது புவனேஸ்வரி இங்கே வந்துருந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் சரிதான், கார்த்தி இருக்கிற இடத்த நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது, உங்களால் ஆனதை பாருங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்தது வந்து புவனேஸ்வரி கோயிலுக்கு வரவும் அங்கே வந்து பார்வதியை பார்க்குறாங்க. அப்போ பார்வதிட்ட சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இன்னுமேல வந்து அந்த வீட்டோட அதிகாரம் உன் கையில தான் வரணும் பார்வதி, அதுதான் நியாயமும் கூட அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்வதிக்கும் புவனேஸ்வரி சொல்றது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க தோண ஆரம்பிச்சிருது. அடுத்து பார்வதி வந்து வீட்டுக்கு வந்ததுமே சொல்றாங்க, இன்னும் போல இந்த வீட்டு அதிகாரம் என் கையில தான் வரணும் அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து சிவா வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது ரகுராம் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. உடனே ஜானகி கூப்பிடவும் ஜானகி வராங்க. அந்த வீட்டு கொத்து சாவி எடுத்து நீ வந்து பார்வதி கையில கூடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானகி பார்த்தோம்னா ரகுராம பாக்குறாங்க. ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும் அப்போ ஜானகி எதுவுமே சொல்லாமல் இந்த வீட்டு கொத்து சாவியை வந்து அவங்க பார்வதி கையில் கொடுக்குறாங்க. அப்போ சிவா வந்து தடுக்கிறாங்க, அண்ணி இது உங்கள் கையில் தான் அண்ணி இருக்கணும் அப்படிங்கும் போது இல்லை, அவர் என்ன முடிவு எடுத்திருக்கிறாரோ அதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கொத்து சாவியை அவங்க பார்வதி கையில் கொடுக்குறாங்க. அப்படி மட்டும் வரலன்னா நான் வீட்டை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து அவங்க வந்து கிளம்புறாங்க. இதனால ரகுராம் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துருந்தாங்க. வீட்டோட அதிகாரம் வந்து பார்வதி கையில கிடைச்சிருது. அதே மாதிரிக்கு ஊர் மரியாதை வந்து சிவா கைக்கு வந்துருது. அது மட்டும் இல்லாம மாயாவை விரட்டுறதுக்காக புவனேஸ்வர் வந்து நாற்பது லட்ச ரூபா பணத்தை வந்து பத்மா கையில அவங்க கொடுக்குறாங்க. இப்படி அவங்களுடைய ஆட்டத்தை வந்து தொடங்கிருந்தாங்க. அது இதெல்லாம் வந்து சமாளிச்சு மாயா வந்து இந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.